அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜுஹைனா. நான் அல்அமீன் பதின்ம மேல்நிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ சொல்ல போகிற கதை, யாரு இந்த உலகில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். ஒரு ஊரில் ஒரு காக்கா மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அது ஒரு கொக்கை பார்க்குற வரைக்கும். அந்த கொக்கை பார்த்து அந்த காக்கா கேட்டது, நீ எவ்வளவு வெள்ளையாகவும் அழகாகவும் இருக்கிற, ஆனால் நான் இவ்வளவு கருப்பாக இருக்கிறேன், என்னை பார்த்தா எனக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு அந்த கொக்கும் அந்த காக்காவை பார்த்து, நானும் இவ்வளவு நாளாக அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஒரு கிளியை பார்க்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லிச்சாம். அந்த கிளி எவ்வளவு அழகாக இரண்டு நிறத்தில் எவ்வளவு அழகாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சாம். அந்த காக்காவும் அந்த கிளிக்கிட்ட போய், நீ இரண்டு நிறத்தில் எவ்வளவு அழகாக இருக்கிற தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு அந்த கிளியும், ஆமாம், நானும் இவ்வளவு நாளாக அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஒரு மயிலை பார்க்குற வரைக்கும். அந்த மயில் பல நிறங்களில் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு அந்த காக்காவும் அந்த மயிலை பார்க்க மிருக கண்காட்சிக்கு சென்றுச்சாம். அப்போது அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த மயிலை பார்க்க காத்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போது அந்த காக்கா நினச்சது, இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு நினச்சதாம். அப்போது அது மயில்கிட்ட போய், உன்னை பார்க்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஆனால் என்னை பார்த்தாலே இவங்கெல்லாம் முகத்தை திருப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சாம். அதுக்கு அந்த மயிலும், அன்பு காக்காவே, நானும் இவ்வளவு நாளாக நான் தான் மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த அழகு தான் என்னை இந்த சிறையில் அடைத்து வைக்க காரணமாக இருக்குது. நான் இந்த காட்சியில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தேன். அப்போது காக்கா மட்டும்தான் இதில் பூட்டி வைக்கப்படலை. நானும் நினைச்சேன், நானும் ஒரு காக்காவாக இருந்தால் இந்த உலகை சுற்றி மகிழலாம் என்று நினைச்சேன் அப்படின்னு சொல்லிச்சாம். இந்த கதையில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, அல்லாஹ் கொடுக்கறத நம்ம ஏற்றுக்கிறதும் இல்லை, மதிக்கிறதும் இல்லை. பிறருடன் ஒப்பிக்காமல் நம்மளையே நேசிக்க கற்றுக்கணும். உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கோ. உன்னை உன்னை தவிர யாராலையும் நேசிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.